பிள்ளைய இன்னும் ஏன் தூங்க வரல ராணி? காலையில் பள்ளிடத்து போண்டாமா எப்படி? அவங்க பாட்டுக்கு இருந்து டிவி பார்த்துட்டு இருக்காவ.
பாத்திரம் தேய்ச்சும் போதே சொல்லிட்டு இருக்கேன், டிவி ஆஃப் பண்ணிட்டு பாயை போட்டுட்டு படு படுன்னு. அவளுக்கு பா விரிக்கிறதுக்கு மடி. சரி டிவியை பார்த்துட்டு இருந்தாளுவ. இப்பதான் பாயை விரிச்சு படுத்தாச்சு இல்லையா, வாங்கன்னு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறாளுவ.
காலையில் பள்ளிடத்து போனோம் இல்லையா?
நான் என்னங்க பண்றது, சொல்லதான் முடியும். என்ன சின்ன பிள்ளைகளா தூக்கி கொண்டு படுக்க வைக்கிறதுக்கு? என்ன நிலை நிக்காளுவ தெரியுமா, ஒரு வார்த்தை சொன்னா.
சரி போட்டு, பிள்ளைன்னா அப்படிதான் இருக்கான், கூப்பிடக்கூடாதா?
ஆமா, நீங்க ஒன்றும் கூப்பிட்றாதீங்க. இனி என்னை இவ்வளோ நேரம் இருந்து டிவியை பார்த்துக்கிட்டு காலையில் எழுப்பும்போது அவ்வளவு பாடுபடுத்துவாளுவ. எம்மா கொஞ்ச நேரம் உறங்க விடு, கொஞ்ச நேரம் உறங்க விடு, நீ அப்ப இல்லை இருக்கு இவளுக்கு.
மக்களே மக்களே.
ஆ அப்பா,
டிவி எல்லாம் பார்த்தது போதும் மக்கா, வாங்க.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் தப்பா இந்த படம் முடிஞ்சிடப்ப வாரம். 10 நிமிஷம்னு சொல்லாலோ இல்லையா, இன்னும் ஒரு மணி நேரம் ஆனாலும் அவளை டிவியை விட்டு எழும்பவே மாட்டாளுவ. டிவியை பார்த்தா டிவிக்கு உள்ளே தான் போயிடுவாங்களோ என்னமோ.
அம்மா உங்க தங்கச்சியை வீட்டுக்கு போகணும்னு சொன்னா இல்லையா, போவலையா?
போனோங்க, அவளை வீட்டுக்குமே நிறைய நாள் ஆகுது. போகணும். அந்த பிள்ளை ரெண்டு பேரும் டூருக்கு போயிருக்காப்பலாம், போயிட்டு வந்த பிறகு போயிட்டு வரணும்.
ம் சரி சரி. அவர் இப்போ வேலை உண்டா?
ஆமாம் ஆமாம், வேலையை போயிட்டு தான் இருக்கியாவ. இந்த குட்டியெல்லாம் இன்னும் காணல பாருங்க. எட்டி அம்மா வாரம் அம்மா, 10 நிமிஷம் சொன்னேன் இல்லையா?
சரி 10 நிமிஷத்துல வருவாவ, நீ கோவப்படாத. ராத்திரி ஒரு வீட்லயாவது சத்தம் கேக்குதா பாரு, நம்ம வீடு மட்டும்தான்.
நம்ம வீடு மட்டும்தான் சத்தம் கேட்குதுன்னு எனக்கும் தெரியுது. மூளை ரெண்டரை இப்படி நின்னா பின்ன கேட்காத சத்தம்.
கோவப்படாம கூப்பிடு.
உங்களுக்கு மூளை ஒன்றும் சொல்லிடவும் கூடாது, கோவப்படாம கூப்பிடணுமா? எனக்கு அப்படிலாம் கூப்பிட தெரியாது.
கோவப்படாத.
இப்ப பாருங்க, கண்ணு மாதிரி வருவாளுவ. எடி கடைசியா வாரவா லைட்டே ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வா. எப்பா கொஞ்சம் தள்ளி விடுங்கப்பா. சங்கீதா ஃபேனை லைட்டே ஆஃப் பண்ணியா? நான் ஒன்றும் ஆஃப் பண்ணல, நான் இங்க வந்து படுத்தாச்சு. எடி அம்மா சொன்னோன்னே நான் தான் ஓடி வந்தேன், நானே படுத்தாச்சு, போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துரு. அத்தியலா மயிலே மயிலே இறகு போடுன்னு சொன்னா போடாது. லைட்டை ஃபேனை ஆஃப் பண்ணுன்னு சொன்னோன்னே எப்படி வந்தாலும் பத்தியலா? எப்பா அதுக்கு இல்லப்பா, நான் முதல்ல வந்துட்டேன்ப்பா, அவளை போய் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
மோனிஷா
நான் தூங்கிட்டேன்ப்பா. சரியான வேலை கல்யாணாகும் பாத்தியலா, ஒரு லைட்டையும் ஃபேனை ஆஃப் பண்ணி எவ்வளவு நேரம் ஆயிரும். அடிச்சு பிடிச்சில ஓடி வராலும் அடிச்சு பிடிச்சி.
சரி விடு, திட்டாத, நான் ஆஃப் பண்ணிக்கலாம். தூங்குங்க மக்களே, காலையில் ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா?
இடி நீ மூத்த பிள்ளை தானாட்டி வீட்டுக்கு கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கிட்டுதியா? நான் தூங்கிட்டேம்மா. தூங்கிட்டியா? தூங்கின விளையாட்டி பேசுவாவ. பாத்தியலாப்பா ஒரு வேலை செய்யறதுக்கு எவ்வளவு பொய் சொல்லியா நீ? ஆமா, ஏன்னா இவ போய் சொல்லவே மாட்டா. ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரி இவ சொல்ல மாட்டா. சத்தம் காட்டாம கடங்கட்டி. நீ தாண்டி பொய் புழுவுனி புழுவுனி மூட்டட்டி, நீ வாயை திறந்தாலே பொய் தானே சொல்லுவா.
விடு மக்களே, எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு?
அம்மா, அவளை சும்மா கிடக்க சொல்லுங்க. ஓரளவுக்கு தான் பொறுமையா போவேன், அப்புறம் சரியா கொடுத்து விட்டுருவேன். ஆமா, சரியா குடுப்பாளாமே சரியா. இவ சரியா குடுக்கறது வரை என் கை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கான். பேசாம படுட்டி.
சண்டை போடாதுங்க மக்கா.
இட்டி, ராத்திரி ஒரு வீட்லயாவது சத்தம் கேக்குதாட்டி? இந்த வீட்ல மட்டும் தான் சத்தம் கேட்டுட்டு கிடக்கு. அமைதியா கிடக்கட்டி. அத அவள்கிட்ட சொல்லுங்கம்மா.
பிள்ளைகளை திட்டாத.
இவிய ஒரு மனுஷன், பிள்ளைகளை திட்டாதுங்க. நீ லைட்டு நீங்க தானே ஆஃப் பண்ணுன்னு சொல்லுவியே, போங்க போய் ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
சரி அம்மா, போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.